கெட்டி மேளம் சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். லட்சுமி அம்மா வெற்றியை சந்திச்சு, வெற்றி துளசி கழுத்தில் யார் தாலி கட்டினான்னு தெரியல, அது எப்படியாவது நீதான்ப்பா கண்டுபிடிச்சு கொடுக்கணும்னு கேட்குறாங்க. வெற்றி கோயிலில் நடந்ததையே நினச்சி பார்த்துட்டு இருக்காங்க. கண்ணு தெரியாத ரேவதியோட அம்மா கையை பிடிச்சதுமே அடையாளம் கண்டுட்டாங்க. உண்மையை எல்லாரும் முன்னாடியும் சொல்லாமல் வந்தாலும் அப்பவும் மனசு உறுத்துதுன்னு வெற்றியை மனசுக்குள்ள துளசி கழுத்தில் தாலியை கட்டினதை நினச்சி பார்த்துட்டு சோகமாக இருக்காங்க.
துளசி
அந்த இடத்துக்கு திவ்யா வராங்க. திவ்யா வந்து வெற்றி கிட்ட கேட்குறாங்க, ஆமா வெற்றி, கோயிலில் எல்லாரும் ஒன்று என்னமோ திட்டின மாதிரி இருந்துச்சு, என்ன நடந்தது அங்கேன்னு கேட்குறாங்க.
ஒரு
அம்மா கழுத்தில் இருந்த செயினை அத்துட்டான், அப்போ நான் காப்பாற்றி விட்டதுனால அதுக்கு எல்லாருமா சேர்ந்து எனக்கு நன்றி சொன்னாங்கங்கிறாங்க. அப்படியா, ஆனால் அந்த மாதிரி தெரியல, உன்னை திட்டின மாதிரி எனக்கு தெரிஞ்சதுங்கிறாங்க. அப்படியெல்லாம் இல்லை, எல்லாரும் என்னை கைப்பிடிச்சு பாராட்டினாங்கன்னு சொல்கிறாங்க வெற்றி.
அவசர
அவசரப்பட்டு துளசி கழுத்தில் தாலியை கட்டிட்டோம். இப்போ துளசி லட்சுமி அத்தை ரெண்டு பேருமே என்கிட்ட அது யாருன்னு கண்டுபிடிச்சு கொடுக்க சொல்லி கேட்குறாங்க. நான் தான் என்னால் சொல்லவும் முடியல. ஒருவேளை நான் அவசரப்பட்டு தான் முடிவு பண்ணிட்டேனோ, தப்பு பண்ணிட்டனோன்னு இப்போ தான் தோணுது.
நான் தப்பு
இதையே நினச்சி நான் டென்ஷனாக இருக்கேன். இதில் வேற இந்த விஷயம் தெரியாமல் இவ ஒரு பக்கம் நம்மளை டார்ச்சர் கொடுக்குறா. ஏ திவ்யா, நீ என்ன வேலையை வந்தியோ அதை பாருங்கிறாங்க. ஏன் வெற்றி, ஏன் இவ்வளவு கடுப்பாக பேசுறீங்க, ஏன் இவ்வளவு டென்ஷனாக இருக்கீங்க, என்னன்னு என்கிட்டயும் சொல்லலாமல்ல, நானும் தெரிஞ்சுக்குவேன். நல்ல விஷயம் தானே பண்ணிட்டு வந்திருக்கீங்க, அதுக்கு ஏன் கோவப்படுறீங்கன்னு கேட்டுட்டு இருக்கும்போது அங்கே மீனாட்சி வராங்க.
என்ன
என்னாச்சு வெற்றி, எதுக்கு திவ்யா மேலே கோவப்படுறீங்கிறாங்க மீனாட்சி. அது ஒன்றும் இல்லை, வெளியில நிறைய வேலை, அதை பார்த்துட்டு வந்ததுனால நான் கொஞ்சம் டென்ஷனாக இருக்கேன். அதுதான் திவ்யா, நான் உங்ககிட்ட பேச விரும்பல, மறுபடியும் பேசிக்கிறேன்னு சொல்லிட்டு இருந்தேன்.
இப்போதைக்கு
அதுதான் என்ன காரணம்னு திவ்யா கேட்குறா. வேற ஒன்றும் இல்லை நீங்கிறாங்க வெற்றி. என்ன வெற்றி, துளசி கிட்ட உன்னோட காதலை சொல்லிட்டியான்னு மீனாட்சி தூண்டி விட்டு கேட்குறாங்க.
வெற்றி
வெற்றி, துளசி கழுத்துல தாலியை கட்டின விஷயத்த நம்ம அன்னிக்கிட்டையாவது சொல்லலாமா வேண்டாமா? சேச்சா சொல்லிட்டா இது வேற பெரிய பிரச்சனையா விடிஞ்சிரும்.
வீட்டில்
இவங்க எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிட்டாங்கன்னா அதுவே பெரிய பிரச்சனையா வந்து விடிஞ்சிரும். இப்போதைக்கு யாருக்கும் இந்த விஷயம் தெரிய வேண்டாம்னு நினைக்கிறாங்க வெற்றி. துளசியும் லட்சுமி அத்தையும் என் மேலே எவ்வளவு நம்பிக்கை வச்சிருந்தா அது யாருன்னு கண்டுபிடிச்சு கொடுங்கன்னு என்கிட்ட கேட்டிருப்பாங்க. அவங்களுக்கு என்ன பதில் சொல்றதுனே தெரியாம நானே முழிச்சிட்டு இருக்கேன். இதுல பிரச்சனை மேல பிரச்சனை, இவங்களோட கேள்வி மேல கேள்வி வேற, எல்லாத்துக்கும் என்ன பதில் சொல்றதுனே தெரியல.
இவங்க
வெற்றி, நான் பேசிட்டே இருக்கேன், நீ பேசாம அமைதியா நிக்கிறியே, என்ன துளசி ஞாபகமாங்கிறாங்க.
நீ
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, நேரம் வரும்போது சொல்றேன் போங்கங்கிறாங்க. வெற்றியோட அப்பா கூப்பிடுறதா வெற்றியோட அம்மா வந்து வெற்றியை கூப்பிடுறாங்க. என்னது, வெற்றி கிட்ட துளசியை பத்தி கேட்கலாம், துளசி மேல இவன் என்ன அபிப்பிராயம் வச்சிருக்கான், இவன் லவ்வை சொன்னானா சொல்லலையா ஒன்றும் தெரியல, ஏதாவது தெரிஞ்சுக்கலான்னு வந்தா இவன் என்னமோ பட்டும் படாமையெல்லாம் பதில் சொல்றான், இன்னும் தெரிஞ்சுக்க முடியாம போச்சே அப்படின்ட்டு குழப்பத்தோட அங்கிருந்து போறாங்க மீனாட்சி.
ச்சே ஒன்
சேதுராமன் வீட்டுல ரகு யோசிச்சுட்டே இருக்காங்க. பணம் தான் எப்படி போச்சுன்னே தெரியல, யாருக்கிட்டையாவது கேட்டு உதவுவாங்களான்னு பார்த்தா யாரும் கொடுத்து உதவுற மாதிரியும் தெரியல. நம்ம வீட்டில் யாரும் அந்த அளவுக்கு லட்சாதிபதியும் கிடையாது.
ச்சே
இப்படி தான் நம்மளும் வீடு கட்டி நம்ம ஆசையை நிறைவேற்றுறதுன்னு தெரியலன்னு நினச்சிட்டு இருக்கும்போது அங்கே பேங்க்ல இருந்து மேனேஜர் கூப்பிடுறாங்க.
ஐயோ
ஐயோ, பேங்க் மேனேஜர் கூப்பிட்டாரு, இவருக்கு நம்ம என்ன பதில் சொல்றதுன்னு ஃபோன் அட்டன் பண்றாங்க ரகு.
என்ன
சார், வீட்டு வேலையெல்லாம் ஆரம்பிச்சிட்டிங்களா, எந்த அளவுக்கு வந்திருக்குதுன்னு கேட்குறாங்க. சார், பூமி பூஜை போட்டுட்டேன் சார்ங்கிறாங்க. அதெல்லாம் பத்தாது சார், கட்டிடம் மேலே எழுப்பி வரணும், உங்களுக்கு வந்த பணத்தை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதா இல்லை பண்ணிக்கலான்னு நினைக்கிறீங்களா, பண்ணீங்கன்னா கேன்சல் ஆகிடு சாருங்கிறாங்க.
க்ளோஸ் லேட்
சார், அப்படியெல்லாம் கேன்சல் பண்ணிடாதீங்க சார், நான் வீட்டு வேலையை உடனே ஆரம்பிச்சிடுறேன்.
ச்சே
நம்ம அவஸ்தை புரியாமல் இவன் வேற இப்படி கூப்பிட்டு கேட்குறானே அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது அங்கே கவிதை வர்றாங்க. ஏங்க என்னாச்சு, ஏன் ஃபோனில் யாருக்கிட்ட இப்படி திட்டுறீங்கன்னு கேட்கவும் மேனேஜர் தான் கவிதா ஃபோன் பண்ணாங்க.
பேங்க்
வீட்டு வேலை ஆரம்பிச்சிட்டிங்களா, எந்த அளவுக்கு கட்டடம் கொண்டு வந்திருக்கீங்கன்னு கேட்குறாங்க.
நான் என்ன
என்ன பதில் சொல்லட்டும்? பணத்தை காணான்னு சொல்லுவேனா, இல்லை பேங்க்கில் கடனை போய் வாங்கிட்டு வந்து நான் வீட்டு வேலையை ஆரம்பிப்பேனா? ஒன்றும் புரியல. கஷ்டப்பட்டு ஒவ்வொரு ரூபாயா அஞ்சு லட்சம் ரூபா சேர்த்து வச்சேன். இது யார் எடுத்துக்கிட்டு போனாங்கன்னு தெரியல. ஆனால் வெளியில இருந்தாலும் எந்த திருடனும் வந்திருக்க மாட்டான். அநேகமாக இந்த வீட்டுக்குள்ள இருந்து தான் யாரோ எடுத்திருக்கணும்னு சந்தேகப்படுறாங்க. கேசவன்கிட்ட போய் ஒரு அத்தை அவசரத்துக்கு ஒரு ரெண்டு லட்சம் ரூபா பணம் கேட்டேன். அவன் கோடிக்கணக்கில் பணம் போட்டு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கான். ஒரு ரெண்டு லட்சம் ரூபா அண்ணனுக்காக உதவ அவனுக்கு மனசு இல்லை பாரு.
டேய்
அண்ணனுக்கு கொஞ்சம் அவசரமா இருக்கு, ஒரு ரெண்டு லட்சம் தாண்டா தாடான்னு கேட்குறேன். போடா நானே கஷ்டத்துல இருக்கேன்னு சொல்லி என்னை அனுப்பிச்சிட்டான். எனக்கு எவ்வளோ கோபமா இருக்கு தெரியுமா கவிதா? கூட பிறந்தவனுக்கு இது கூட உதவ மாட்டானா? இவன்லாம் என்ன மனுஷன்னு திட்டுறாங்க.
சேது
சேதுராமன் சோகமா வீட்டுக்கு வர்றாங்க. ச்சே, நம்ம வேலை தேடி போனாலும் கிடைக்க மாட்டேங்குது. வேலை போன விஷயத்தை வீட்டில் சொன்னாலும் எல்லாருமே நொந்து போயிடுவாங்க.
அதுக்குள்ளேயே
வேற ஏதாவது வேலை தேடிக்கலான்னு பார்த்தாலும் எந்த வேலையும் நமக்கு ஏற்ற மாதிரி அமைய மாட்டேங்குது. எத்தனை நாளைக்கு தான் லட்சுமியும் இந்த குடும்பத்தையும் நம்ம ஏமாத்திட்டு வர்றது?
பார்க்கில்
போய் பொழுது கழிச்சிட்டு வர்றதுன்னு தெரிஞ்சா லட்சுமி ரொம்பவே மனசு விட்டுருவா. இந்த வேலையை நம்பித்தானே எத்தனை லட்சியங்களை நிறைவேற்றலான்னு நினைச்சிட்டு இருந்தோம். துளசியோட கல்யாணம், வீடு கட்டுற ஆசை, கனவு, இது எல்லாமே நொறுங்கி போச்சு. வேலையும் முடிஞ்சு ரிட்டையர்ட் ஆயாச்சு. இதுக்கப்புறம் என்ன செய்ய போறோம்னே தெரியல. ஆனால் இந்த விஷயத்தை எத்தனை நாளைக்கு லட்சுமி கிட்ட மூடி மறைக்க முடியும்? ஏதாவது ஒரு நாள் சொல்லித்தான் ஆகணும். அதான் சொன்னா லட்சுமி தாங்கிக்குவாளான்னு தான் தெரியல அப்படின்னு சங்கடத்தோடு இருக்காங்க. அங்கே லட்சுமி வந்து சிவராமன் சோகமாக உட்காந்துருக்கிறதா பார்த்துட்டு, ஏங்க என்னாச்சு? ஏ நானும் கொஞ்ச நாளாக உங்களை பார்த்துட்டு தான் இருக்கேன். ஏதோ விரும்பி பிடிச்ச மாதிரியும் எதையோ பறி கொடுத்த மாதிரியும் இருக்கீங்க. என்னாச்சு உங்களுக்கு? என்னன்னு சொல்லுங்க, நான் தெரிஞ்சுக்க கூடாதான்னு லட்சுமி கேட்கும்போது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை லட்சுமி, எப்பவும் போல தான் வேலை முடிஞ்சதும் டயர்டாக வருவனால அப்படி தான் இருக்கேங்கிறாங்க. அது இல்லைங்க, துளசியோட கல்யாணத்தை பற்றி தான் நீங்கள் யோசிப்பீங்க போல இருக்கு. அப்படித்தானே? என்கிட்ட நீங்கள் மூடி மறைக்க முடியுமா? உண்மைதானே அப்படின்னு கேட்குறாங்க லட்சுமி. ஆமாம் லட்சுமி, ஒவ்வொரு காரியத்தையும் நம்ம சிறப்பாக எடுத்து நடத்திடணுமல்ல. கெட்டிக்காரத்தனமாக நம்ம பிள்ளைங்களுக்கும் ஒவ்வொரு வாழ்க்கையை அமைச்சு கொடுத்தா தானே அப்பா அம்மாவுக்கு பெருமைங்கிறாங்க. அது என்னமோ வாஸ்தவம் தாங்க. நீங்கள் கவலைப்படாதீங்க, எது எது அப்பப்போ நடக்கணுமோ அப்பப்போ நடக்கும், அந்த கடவுள் பார்த்துக்குவார்.
எல்லாம்
நீங்கள் இதையெல்லாம் நினச்சி வருத்தப்படாதீங்கன்னு சொல்லிட்டு போகிறாங்க லட்சுமி. மகேஷ் அஞ்சலி ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கும்போது அஞ்சலிக்கு அவங்க வீட்டிலேருந்து யாராவது ஃபோன் பண்ணாங்கன்னா என்ன மறந்துடுறாள்.
இனிமே
அஞ்சலி வெளியில யாருக்குமே ஃபோன் பேசக்கூடாது. லைன் போகிற மாதிரி போகணும், ஆனால் டவர் கிடைக்கக்கூடாது, கட்டாகி போகணும். அதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு மகேஷ் யோசிச்சுட்டு அஞ்சலி ஃபோனுக்கு ஒரு கனெக்டட் கொடுக்குறாங்க. எப்போ பார்த்தாலும் டவர் கிடைக்காத மாதிரி ஏதோ ஒன்று செட் பண்ணி வைக்கிறாங்க மகேஷ். அஞ்சலி அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்னது டவர் இல்லையா, அம்மாவுக்கு ஃபோனே போக மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லிட்டு அங்கங்கே எடுத்து எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதை மகேஷ் பார்த்து ரசிக்கிறாரு.
அஞ்சலி
நீ எத்தனை தடவை முயற்சி பண்ணினாலும் இங்கிருந்து இனிமேல் யாருக்கும் நீ வெளியில ஃபோன் பண்ண முடியாதுன்னு நினச்சிக்கிட்டு பார்த்துட்டு இருக்காங்க. அஞ்சலி மகேஷ் கிட்ட சொல்றாங்க, ஏங்க என்னாச்சுங்க, ஃபோனுக்கு டவரே கிடைக்க மாட்டேங்குது, நான் ஃபோன் பண்ணால் அம்மாவுக்கு ஃபோன் போகவே மாட்டேங்குது, வேலை இந்த இடத்துல தான் டவர் இல்லையா, சரி நான் மாடிக்கு போய் பார்க்குறேன்ட்டு போறாங்க.
ஒரு
அஞ்சலி நான் ஒரு லேண்ட் வாங்கினேன்னு சொன்னேன்ல, அந்த லேண்டோட காப்பியை இப்போ கொண்டு வந்து கொடுக்க போறாங்க அவங்க பையன். அவர் நம்ம வீட்டுக்கு வர்றாரு, நம்ம ஒருவேளை அவருக்கு சாப்பாடு போடலாங்கிறாங்க.
எல்லாம்
எல்லாம் ரெடியா இருக்கு, நீ வந்து பரிமாறினா போதும்னு கேட்கவும், இல்லைங்க நான் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணிட்டு வரேன், நீங்களே பார்த்துக்கோங்களேன் ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி மாடிக்கு போறாங்க. எவ்வளவுதான் நீ வீட்டையே சுற்றி வந்தாலும் யாருக்கும் நீ ஃபோன் பண்ண முடியாதுன்னு நினச்சிக்கிட்டு மகேஷ் அஞ்சலியை பார்த்து சிரிக்கிறாங்க. அப்பதான் மகேஷ் வீட்டில் காலிங் பெல் அடிக்குது.
வாட்ச்மேன் வந்து யாரோ டாக்குமெண்ட் கொண்டு வந்திருக்காங்கன்னு வந்து விஷயத்த சொல்றாங்க. அப்படியா, சரி உள்ள வர சொல்லுங்கிறாங்க. கவின் தான் உள்ள வராரு.
அடடே
வாங்க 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 தம்பி உள்ள வாங்க, நீங்க தான் நான் லேண்ட் வாங்கினவரோட பையனாங்கிறாங்க. ஆமா சார், அவங்க எங்க அப்பா தாங்கிறாங்க. நீங்க சொல்லித்தான் உங்க அப்பா எனக்கு இந்த இடத்தையே கொடுத்தாங்க. நீங்க எங்க வீட்டுல ஒரு வேளை சாப்பிட்டு தான் ஆகணுங்கிறாங்க.
சார்
பரவாயில்ல சார், நான் இப்பதான் சாப்பிட்டு வந்தேன், வேண்டவே வேண்டாம்னு சொல்லி பாக்குறாங்க கவின். அதெல்லாம் முடியாது, நான் உங்க வீட்டுல வந்து எப்பமையோட சாப்பிட்டு வந்தேன்.
ஒரு
உங்க அப்பாவும் அம்மாவும் என் அப்பா அம்மா மாதிரி எனக்கு எப்படி பாசமா பரிமாறினாங்க. நீங்களும் எங்க வீட்டுல ஒரு வேளை சாப்பிட்டே தான் ஆகணும், வாங்க சாப்பிடுங்க உட்காருங்கன்னு சொல்லி கவினுக்கு மகேஷ் பரிமாறிக்கிட்டு இருக்காங்க.
கவின்
அப்ப அஞ்சலி கவினை பார்க்காமயே அவங்க சிக்னல் கிடைக்கலையேன்னு அங்கங்க அலமோதிக்கிட்டு இருக்காங்க. கவின் சாப்பிடும்போது சாப்பாடு அவங்க சர்ட்டில் கொட்டிடுது. அச்சோ சிந்திருச்சேங்கிறாங்க. சரி வாஷ் பண்ணிட்டு வாங்க, அதுவும் அந்த பக்கம் தான் வாஷ் பேஷன் இருக்குன்னு சொல்லி மகேஷ் அந்த பக்கம் போக சொல்றாங்க. போய் அதை கழுவிட்டு வரலான்ட்டு கவின் அந்த பக்கம் போகும்போது அஞ்சலி மாடியிலேருந்து ஓடி வராங்க.
அப்பதான்
எங்க நானும் அப்பளையா இருந்து அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி பேசலான்னு பார்த்தா டவரே கிடைக்க மாட்டேங்குது, சிக்னல் ப்ராப்ளமானு கேட்குறாங்க.
என்ன
மகேஷ் மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க, இனிமே உனக்கு எந்த ஃபோன் காலும் வராது, நீயும் யாருக்கும் பண்ண முடியாது. இனிமே நீ ஃபோனில் பேசுறதா இருந்தால் என்கிட்ட மட்டும்தான் பேசணும், நான் ஃபோன் கண் பண்ணுனா மட்டும்தான் உனக்கு யார்கிட்ட பேசலான்னு நினச்சினாலும் இனிமே அது நடக்கவே நடக்காதுன்னு மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க மகேஷ்.
யாரும் எங்க
உங்களை பார்க்கறக்காக வராங்கன்னு சொன்னீங்களே, அவங்க சாப்பிட்டாங்களா? அதோ சாப்பாட்டு தட்டு கூட அப்படியே இருக்கே, நல்லா சாப்பிடல போல இருக்கு, அவங்க கிளம்பி போயிட்டாங்களா, யார் வந்தான்னு கேட்குறாங்க. அஞ்சலி நான் தான் சொன்னேனே, நம்மளுக்கு லேண்டு கொடுத்தாங்களா, அவங்களோட பையன் தான் வந்திருக்காரு.
அவரு
சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அவர் சர்ட்டில் குழம்பு சிந்திருச்சு, அதுவும் வாஷ்ரூமில் தான் போய் வாஷ் பண்ணிட்டு இருக்காரு. அவருக்கு முக்கியமாக thanks சொல்லணுங்க, அவர் சொல்லித்தானே அவங்க அப்பா அந்த லேண்டு கொடுத்துருக்காரு. அது மட்டுமா, அவங்க அம்மா ஸ்வீட்டெல்லாம் செஞ்சு உங்ககிட்ட கொடுத்து விட்டாங்க, அதையெல்லாம் நான் ரசிச்சு சாப்பிட்டேன், அதுக்காக வேண்டியே நான் அவங்கள பார்த்து கண்டிப்பாக thanks சொல்லி ஆகணுங்கிறாங்க அஞ்சலி.
எவ்வளோ மகேஷ்
ஒரு மெசேஜ் வருது. மெசேஜை மகேஷ் அந்த பக்கம் போய் பார்க்குறாங்க. கவினை கண்டுபிடிக்கிறதுக்காக ஒரு ஆளை செட் பண்ணியிருப்பாங்க. அவருமே கவினை கண்டுபிடிச்சதும் அவங்களுக்கு மெசேஜ் அனுப்பிச்சிடுறாங்க.
அனு
அனுப்பிச்சதும் உடனே ஃபோன் பண்ணி, சார் நீங்கள் கண்டுபிடிக்க சொன்ன அந்த நபரை ஃபோட்டோவை அனுப்பிச்சு வச்சிருக்கேன், நீங்கள் பாருங்க சாருங்கிறாங்க. மகேஷ் சந்தோஷமா சரி நான் பார்க்குறேன்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணுறாங்க.
மகேஷ்
மகேஷ் ஃபோன் ஆன் பண்ணி வாட்ஸ்அப்பில் அந்த ஃபோட்டோவை பார்க்குறாங்க. சிக்னல் ப்ராப்ளத்தினால அந்த ஃபோட்டோ தெரியல.
மகேஷ்
செட் பண்ணி வச்ச அந்த டவர் ப்ராப்ளத்தினால இப்போ மகேஷ்க்கும் டவர் கிடைக்கல.
அஞ்சலியும்
டவர் இல்லையேன்னு அந்த பக்கம் இந்த பக்கம் அம்மா கிட்ட பேசுறதுக்காக அலை மோதிக்கிட்டு இருக்காங்க. இங்கே மகேஷ் அந்த ஃபோட்டோவை எடுத்து பார்க்கலான்னு பார்த்தா அவருக்கும் டவர் கிடைக்காதனால அவரும் அலை மோதுறாரு.
கவின்
வாஷ் பண்ணிட்டு வெளியில வராரு. சார் இன்னும் கொஞ்சம் சாப்பிடுங்கன்னு சொல்றாங்க மகேஷ். இல்லை சார் பரவாயில்ல போதும் நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு கவின் அங்கிருந்து கிளம்பி போறாங்க.
மகேஷ்
யோசிச்சு பார்த்துட்டு இந்த போட்டோவில் இருக்கிறது யாருன்னு நம்ம கண்டுபிடிச்சாகணுமே அப்படின்ட்டு அவங்க கிடைக்காம இருக்கிறதுக்காக ஏதோ ஒன்று அட்டாச் பண்ணி வச்சிருந்தாங்க.
சிக்னல்
அதை போய் அதை ஓப்பன் பண்ணி விடுறாங்க மகேஷ். ஓப்பன் பண்ணி தன்னோட ஃபோனில் அந்த மெசேஜில் இருக்கிற ஃபோட்டோவை பார்க்குறாங்க. பார்த்ததும் உடனே அதிர்ச்சி அடைஞ்சு நிற்கிறாங்க மகேஷ். இப்போ வந்துட்டு போன கவின் தான் இது.
அப்போ
நம்ம தேடிக்கிட்டு இருந்ததும் இந்த கவின் தானா? ஐயோ கைக்கு கிடைச்சும் விட்டு அடிச்சிட்டோமேன்னு மகேஷ் திரும்ப வெளியில ஓடி வந்து பாக்குறாங்க. அங்க கவின் பைக் எடுத்துக்கிட்டு வெகு வேகமா வெளியில கிளம்பி போயிடுறாங்க.
சே
கைக்கு கிடைச்சவனை விட்டு அடிச்சிட்டோமே, வீடு வரைக்கும் தேடி வந்தவனை பிடியா பிடிச்சு அவனை உண்டு இல்லைன்னு பண்றதை விட்டுட்டு இப்படி விட்டுட்டோமேன்னு நினைக்கிறாங்க மகேஷ்.
கை
அஞ்சலி சந்தோஷமா ஓடி வந்து எங்க இங்க பாருங்களேன் டவர் கிடைச்சிருச்சு சொல்லிட்டு அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி பேசிக்கிட்டே இருக்காங்க.
அப்படின்னு
இதை பார்த்த மகேஷ்க்கு சரியான கோபம் எரிச்சலா இருக்கு.
அஞ்சலி மேல
தேவையில்லாம கோவப்பட்டு எரிஞ்சு விழறாங்க. ஏன் இப்படி கோவப்படுறாரு, இன்ன வரைக்கும் நல்லா சந்தோஷமா தானே இருந்தாருன்னு நினைக்கிறாங்க அஞ்சலி. திரும்பவும் கவினை தேடுறதுக்காக போறாங்க மகேஷ்.
வெற்றி
வெற்றி வீட்டுல திவ்யாவுக்கும் வெற்றிக்கும் கல்யாண நாள் குறிக்கலன்னு சொல்லிட்டு வெற்றி கிட்ட கேக்குறாங்க, உனக்கு எந்த டைம் ஃப்ரீயாக இருக்கும் அந்த முகூர்த்தத்தில் நம்ம கல்யாணத்தை வச்சுக்கலாங்கிறாங்க. வெற்றி அதை கேட்டதும் அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ, நான் தான் துளசி கழுத்தில் ஏற்கனவே தாலியை கட்டிட்டேனே, துளசி கிட்ட கூடிய சீக்கிரம் இந்த உண்மையை சொல்லணும். நீ தான் என் பொண்டாட்டி, நான் தான் உன் புருஷன். துளசி பாவம் இந்த தாலியை யார் கட்டினானே தெரியாம தடுமாறி தவிக்கிறா. லட்சுமி அத்தையும் இன்னொரு இடத்துல நாங்கள் நிச்சயம் பண்ணிட்டோம், கல்யாணம் பண்றதுக்கு லேட் பண்ணிட்டே இருக்கோம், இது யாருன்னு தெரிஞ்சா தான் நாங்கள் ஒரு முடிவுக்கு வர முடியும்னு வேற அத்தை சொல்லிட்டு போயிட்டாங்க.
அத்தை
அத்தைக்கிட்டயே நேரடியாக இந்த விஷயத்த சொல்லிடலாமான்னு யோசிக்கிறாங்க வெற்றி. துளசி கிட்ட இந்த விஷயத்த சொன்னா அதிரடியான முடிவெடுத்துருவா. அத்தை கிட்ட பக்குவமா சொல்லி துளசியை ஏத்துக்கிறது தான் சரியான வழின்னு நினைக்கிறாங்க வெற்றி.
துளசி
முருகனுக்கு ரேவதிக்கும் இப்பதான் காதல் மலர்ந்திருக்கு.
ரேவதி
தன்னோட விருப்பத்தை சொல்லிட்டாங்க. முருகனும் அவங்களோட விருப்பத்தை சொல்லி ரேவதியை ஏத்துக்குவாங்களான்னு நாளை சொல்ல பார்க்கலாம்.
ரேவதி.